தற்பொழுது நம்முடைய இணைப்பில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் இணைந்திருக்கிறார். பிரியனிடம் பேசலாம். பிரியன், தற்பொழுது புதிய அமைச்சரவை பதவியேற்றிருக்கிறது. 4 பேர் புதிய அமைச்சர்களாக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். சுற்றுலாத்துறை அமைச்சரை முதல் முறையாக பதவியேற்றிருக்கக்கூடிய ராஜேந்திரனுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த கோவி செழியனுக்கு உயர்கல்வித்துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேயே வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவருக்கு வந்து ஒரு உயர்கல்வித்துறையை ஒதுக்கி இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மனதார பாராட்டுகிறேன். ஏன்னா பட்டியலினத்தை சேர்ந்தவர்களை வந்து அமைச்சராக வச்சாங்கன்னா அவர்களுக்கு ஆதி திராவிட நல இலாக்கா, ஒரு முக்கியத்துவம் இல்லாத இலாக்காக்களை கொடுத்துதான் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த காமராஜர் ஆட்சி காலத்துல வந்து உள்துறையை வந்து கக்கன் அவர்களுக்கு, பட்டியலினத்தை சேர்ந்த கக்கன் அவர்களுக்கு கொடுத்தாரு. ஜெயலலிதா அவர்கள் வந்து தனபால் அவர்களை வந்து சபாநாயகராக ஆக்கி பார்த்தார், வழிந்தார். இப்போ கலைஞர் தளபதி அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில வந்து பட்டியலினத்தை சேர்ந்த கோவி செழியன் அவர்களுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர், அதுவும் ஒரு நல்ல படித்த பண்பாளர், அவரு நல்ல விஷயங்களை புரிந்து கொண்டு நன்றாக பேசக்கூடியவர். அந்த அடிப்படையில பார்க்கும்போது அவருக்கு இந்த உயர்கல்வித்துறையை கொடுத்திருப்பது வந்து உயர்கல்வித்துறை வந்து ஒரு முக்கியமான துறை. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பல பல்கலைக்கழகங்கள்ல பட்டமளிப்பு நடக்காத இருக்கிறதும், வைஸ் சான்சலர்களை பதவி நிரப்பப்படாமல் இருப்பதும் நம்ம பார்க்கிறோம். நம்ம அதே மாதிரி கவர்னருக்கும் தமிழக அரசுக்கும் உள்ள அந்த கவர்னர் தான் வந்து யூனிவர்சிட்டிக்கு சான்சலராக இருக்காரு. ஸோ கவர்னருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இருக்கிற அந்த உரசல் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த உரசலுக்கு முக்கியமான காரணம் கவர்னர் வந்து புதிய கல்விக் கொள்கையை வரவேற்கிறதும் அந்த சான்சலர் நியமனங்கள்ல வந்து தமிழ்நாடு அரசு வந்து புறக்கணிக்கிறது தான் முக்கியமான காரணமா இருக்கு. அதனால தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு சட்ட மசோதா கூட ஏற்றி அமைச்சிருக்காங்க, வைஸ் சான்சலர் நியமனத்துல வந்து தமிழ்நாடு அரசுக்கு பங்களிப்பு வேணும்ட்டு அதை வாங்கி வந்து வச்சிட்டு இருக்காரு கவர்னர். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில பல்கலைக்கழகங்களின் நிர்வாகம் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால இதுல வந்து கண்டிப்பாக கோவி செழியன் அவர்கள் வந்து திறமையாக செயல்படுவார் என்பது என்னுடைய கருத்து. பட்டியலினத்தை சேர்ந்த அவரை வந்து இந்த முக்கியமான பொறுப்புக்கு நியமித்ததற்கு தமிழக அரசுக்கு பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டும் என்பது என் கருத்து.
பிரியன், தற்பொழுது புதிய அமைச்சர்களாக 4 பேர் பதவியேற்றதில் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அதே பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அதே போன்று மரபுசாரா எரிசக்தி துறையும் அவருக்கு கூடுதலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எப்படி புரிஞ்சுக்கலாம், எப்படி பார்க்குறீங்க?
செந்தில் பாலாஜிக்கு சட்டபூர்வமாக ஒரு அமைச்சராகிறதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. நிறைய பேர் கேட்கறாங்க, அவர் இப்பதான் வந்து ஜாமீன்லயே வெளில வந்திருக்காரு, உடனே கொடுக்குறோமான்ட்டு.
அது வந்து கொடுக்கறதுக்கு எந்த விதமான சட்ட தடையும் இல்லாமல் இருக்கும்போது கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு என்னுடைய கருத்து. அவர் மீது பலவிதமான விமர்சனங்கள் இருக்கலாம், கொடுக்கறதை பற்றி கூட பலவிதமான விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் ஒருவரை சட்டப்பூர்வமாக ஒரு பதவியில் அமர்வதற்கு தகுதியாக இருக்கும் ஒருவரை அமர்த்துவதற்கு முதலமைச்சருக்கு எல்லாவித உரிமையும் உண்டு என்பதை நம்ம மறுக்க முடியாது. அதனால் எந்த இலாக்காக்கள் கொடுக்கிறது என்பது முதலமைச்சருடைய உரிமை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா பார்க்கிறோம் நம்ம. அந்த இலாக்காக்கள் ஏற்கனவே அவர் இருந்தபோது நன்றாக செயல்பட்டார் என்று முதலமைச்சர் நினைக்கிறார். அதனால் அவருக்கு மீண்டும் அந்த இலாக்காக்களை அவர் கொடுத்திருக்கிறார். அதனால் அதுல எந்த தவறையும் நாம் காண முடியாது. அவர் இப்பதான் வந்தாரு, ஜாமீன் இப்பதான் கொடுத்தாங்க, உடனே கொடுக்கலாமான்னா எவ்வளவு பேர் மேல வழக்கு இருக்கு, எஃப்ஐஆர் போட்ட உடனே பதவியை ராஜினாமா செய்யுங்கன்னு சொல்ற அந்த சூழல் இன்னைக்கு பல இடங்கள்ல இருக்கிறத பாக்குறோம். ஸோ அதனால வந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் தண்டனைக்கு உட்பட்டால் 2 வருடமோ அல்லது அதற்கு மேல தண்டனை கொடுக்கப்பட்டால் அவர் வந்து பதவியிலிருந்து அவர் பதவியை இழப்பார் என்பதுதான் இப்ப இருக்கிற சட்ட இது. ஈவன் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணா கூட கண்டினியூ பண்ணலாம், அரசாக இருக்கிறவரையும் கண்டினியூ பண்ணலான்றதுதான் அடிப்படையான விஷயமா இங்க இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால செந்தில் பாலாஜிக்கு கொடுத்ததை பற்றின விமர்சனங்கள் நிறைய இருக்கலாம். ஆனால் சட்டப்பூர்வமாக அவர் அமைச்சராவதற்கு எந்த தடையும் இல்லை. அதே மாதிரி இலாக்காக்கள் கொடுப்பதும் அவர் ஏற்கனவே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு என்பதை பார்த்துதான் அவருக்கு இலாக்காக்கள் முதல்வர் கொடுத்திருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். நம்ம தொடர்ந்து அவர் வந்து முதல்வர் நம்பிக்கையை முழுதாக பெற்றிருக்கிறார் என்பதுதான் புதிதாக மரபு துறை அவருக்கு கொடுக்கிறதே நம்ம புரிஞ்சிருக்கோம். நம்ம
இணைப்பிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்கு நன்றி பிரியன்.